எடி புஷ்பா, கோழி கூட எதுக்கு நடு வீட்டுல கொண்டு போட்டிருக்க?
ஏக்கா, எப்பவும் வெளியில தான் அடைப்பேன். இன்னைக்கு தான் உள்ள தூக்கி அடைச்சு போட்டிருக்கேன். என் மாமியா கிழவி வேற இல்ல பத்தியா, அவ இருந்தானா கோழியை பாத்துக்கிடுவா. திடீர்னு எவனா வந்து கோழி தூக்கிட்டு போயிட்டாம்னா அவ்வளவுதான், வந்து ஆடு ஆடுன்னு ஆடி போடுவா.
ஆமாட்டி, அதுவும் சரிதான். நல்ல நாட்டுக்கோழி.
ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க, மெதுவா எஸ்கேப் ஆயிர வேண்டியதான்.
நாட்டுக்கோழி முட்டையெல்லாம் எங்க கிடைக்கி? இப்படி யாராவது கிராமத்துல வச்சிருந்தாதான் உண்டு.
எப்பா நல்ல வேளை ரெண்டு பேரும் பேச்சு மும்முரத்துல என்ன கவனிக்கல.
ஏக்கா, ஊருக்கு போகும்போது ரெண்டு மூணு கோழி குஞ்சு தாரேன், அங்க போய் கொண்டு போய் வாழ.
ஆ சரிட்டி.
தேவா எதுக்கு எப்படி பம்மி பம்மி போறான்? நம்ம பாத்துருவோம்னு எதுக்கு பயந்தாப்புல போற மாதிரி இருக்கு? பூனை போல போறான், போறதே சரியில்லையே.
தே, நல்ல சூடா இஞ்சி டீ போட்டு வச்சிருக்கேன், குடிச்சு போட்டு பேசாம டிவியும் பார்த்துட்டு பேசாம கூட படுத்துருங்க. என்ன எங்கனையும் தெருல சுத்திக்கிட்டு சண்டை இழுத்துட்டு வந்துடாதீங்க.
மருமல, நான் எங்க போய் சண்டை இழுக்க போறேன்? நான் என் போக்குல பேசாம வீட்டுல படுத்து கிடப்பேன்.
இப்போ உங்க வாய் அப்படிதான் சொல்லும். 10 நிமிஷம் கழிச்சு நான் வெளியே போனோன்னா டக்குன்னு நீங்க வெளியில சாடி எங்கேயாவது சண்டை இழுத்துட்டு தெருல கிடந்து சண்டை போட்டுட்டு இருப்பீங்க.
அதெல்லாம் முன்னாலதான் மருமோள, இப்போம்லாம் அப்படிலாம் சண்டைக்கு போக மாட்டேன், உனக்கே தெரியும்ல. நான் பேசாம என் போக்குல டிவியை பார்த்துட்டு வீட்டுல இருப்பேன்.
எத்தே சிம்மு விட்டு வர போயிட்டு வரேன். சிம்மு முருங்கீரை வாங்கி வச்சிருக்கேன், வாங்கிட்டு வந்தோம்னா நாளைக்கு தோரம் வச்சுக்கலாம்ல.
மருமோள,
இவ்வளவு நேரம் இருந்து போட்டு போனு வெளியே கிளம்பும் போது தான் கூப்பிடும். விளங்குதுக்கா? சரி, வயசான மனுஷி கோபப்படக்கூடாது. என்னதே கூப்பிட்டீங்களா?
மருமோள, குடிக்கிறதுக்கு டீ இருக்கு, கடிக்கிறதுக்கு என்ன இருக்கு?
கடிக்கிறதுக்கு தானே தெருல ரெண்டு நாய் நம்ம வீட்டு வாசல்ல நிக்கும்ல, நல்லா கடிக்கும். வர சொல்லவா? தாங்க கடிக்கிறது கேட்டேன்ல, முறுக்கு இருக்கு, கடிச்சிட்டு அந்த டீயும் குடிங்க. கிழவிக்கு மூக்கு மேலதான் கோவம் இருக்கு.
கோவம் இருக்க இடத்துல தான் குணம் இருக்கும் பாவம். அதே மாதிரிதான் என் மருமோளும் அப்பப்போ கோபப்பட்டாலும் நம்ம மேல குணமா தான் இருக்கா, நல்ல பாசமா தான் இருக்கா. இல்லைன்னா ஓடியே போய் முறுக்கு எடுத்து கொண்டு தருவாளா?
சிம்மா சிம்மு முருங்கைக்கீரை வாங்கி தானே வைக்க சொன்னேன், அதுக்குள்ள பாதியை உருவிட்ட போல இருக்கு.
சிம்மு, நாளைக்கு நானும் 10 ரூபா தரேன், ஒரு கட்டு முருங்கீரை வாங்கி கொஞ்சம் உருவி வைப்பியா?
வசந்தி, தேவையில்லாம ஏச்சி எங்கிட்டு போயிடாத.
சின்ன பொண்ணு, உனக்கு பாமாயில் கிடைச்சா?
ஏக்கா இல்லக்கா, நானும் வாங்கலக்கோ.
சின்ன பொண்ணு, நாளைக்கு கொடுப்பாங்கன்னு சொல்லி சொன்ன மாதிரி இருந்துச்சு. நாளைக்கு காலையில மொத ஆளா சோத்த பொங்கி வச்சுட்டு போயிரணும் என்ன?
கடையில என்ன விற்க விலைக்கு ரேஷன்ல பாமாயில் வாங்குறதா கொள்ளலாம். ஒரு பூரியை போட்டுக்கலாம், ஒரு வடையை சுட்டுக்கலாம், ஏதாவது அது இதுன்னு செஞ்சுக்கலாம்ல.
யாரு நாலு முடி நீங்களா?
ஏன் சின்ன பொண்ணு, அப்பப்ப பூரி போடதான் செய்வேன்.
பூரி போடுவீங்களா, பக்கத்து வீட்டுல வாங்குவீங்களா?
சின்ன சின்ன
நாலு முடி, நான் உங்ககிட்ட என்னத்தை கேட்டேன், நீங்க சின்ன சின்னட்டு கிடக்கிய.
அதை விடு, இந்த கிழவிய பாத்தியா?
எந்த கிழவி?
சின்ன பொண்ணு, இந்த கிழவிய பாத்தியா?
எந்த கிழவி சிம்மு?
நான் தான் முதல்ல அந்த கிழவிய பாத்தியான்னு கேட்டேன். இவ பேசாம இருந்துபிட்டு அங்க சிம்மு கூப்பிட்டானா உடனே எந்த கிழவின்னு கேக்கா.
என்ன நாலு மணி கோவமா?
இல்ல சின்ன பொண்ணு, நான் தானே அந்த கிழவிய பாத்தியான்னு முதல்ல கேட்டேன்.
சரி சொல்லுங்க தாயே, எந்த கிழவிய?
சின்ன பொண்ணு, வெள்ளையம்மா கிழவி இங்கோடி போறா பாத்தியா?
பாத்துக்கோ, அது அது போக்குல எல்லாம் போகுது, நமக்கு என்ன வந்துச்சு? இப்ப அதை கூப்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், வேலையில போற உடனே வேட்டியில பிடிச்சி விட்ட கதையாயிரும். அதுக்கப்புறம் நம்ம 3 பேரையும் 3 திசையில பிரிச்சு வச்சிரும்.
சின்ன பொண்ணு, நான் சொல்லுதேன்னு தப்பா நினைச்சுக்கிடாத. உன் மாமியாக்காரியும் வெள்ளையம்மா கிழவி தான் ஒண்ணுக்குள்ள ஒன்னா கிடக்காவோ.
ஏக்கோ முதல்ல அப்படி இருந்தாவோ, இப்போ அப்படி இல்ல. நான் 5-6 இருக்கு இறுக்கி வச்சுட்டு தான் வந்திருக்கேன். இப்போ டீயை போட்டு கொடுத்துட்டு வீட்டை விட்டு வெளியே போக கூடாது, வீட்லயே உட்காந்து டிவியை பார்க்கணும், அங்கனே இந்த சோபால கிடந்து உருண்டுட்டு கிடங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
சின்ன பொண்ணு, உன் கூட சண்டை போட்டுட்டு தெருல வந்து உட்கார்ந்திருந்தல உன் மாமியாரு. அப்போ அந்த வெள்ளையம்மா கிழவியும் அவங்க மாமியாரும் தான் ஒரே கதை. ஒரு ஒரு மணி நேரமா கதை விட்டுரு போவோம்.
என்ன சும்மா சொல்லுத?
ஆமா சின்ன பொண்ணு, நான் பார்த்தேன் பாத்துக்கோ. இந்த பால் வாங்கிட்டு வந்தேனா அப்பதான் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை பார்த்தேன். சரி எங்கன போக வேண்டாம், அந்தால போனேன்னு வச்சுக்கேன் அந்தால என்ன கூப்பிட்டு என்னையும் சண்டைக்கு இழுக்கும். அந்தால நான் பாட்டு வந்துட்டேன். உன் மாமியார்கிட்ட கொஞ்சம் நல்லா சொல்லுவே பாத்துக்கோ.
எப்படினாலும் சண்டையை இழுத்து விட்டுறாம போகாது. நம்ம தெருல நீனும் உங்க மாமியார் தான் சண்டை கிட்ட போட்டாலும் ஒன்னா மண்ணா இருக்கியா.
பாத்துக்க சின்ன பொண்ணு, ஒவ்வொரு வீட்டையும் 10 வீடு ஆக்கிட்டு போகுது. எனக்கு தெரியாதுமா, பார்த்து பதனமா நடந்துக்கோ, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
4 மணி என் மாமியார்ட்ட நான் சொல்லிட்டு வந்துட்டேன்னு சொல்லுதம்ல. என் மாமியார் இப்ப வீட்டுக்குள்ள ஏத்தாது. தேர்ல பார்த்தாலும் அங்க மாற பார்த்தா அங்க மாற ஓடிடணும்னு சொல்லியிருக்கேன். வெள்ளையம்மா கிளவிக்கிட்ட பேசுறத பார்த்தா கஞ்சி கூட இல்லாம ஆக்கி போடுன்னு சொல்லியிருக்கேன்.
அப்படி சொன்னதும் சரி வரும் மாமியா கிழவி.
ஏம்மா, உனக்கு என்னம்மா ஆச்சு? உனக்கு என்ன ஆச்சு?
ஏன் என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியாதாக்கா?
உண்மையிலே எனக்கு தெரியாது. எப்படி இந்த கல்லு வந்து மேல விழுந்துச்சு, எப்படி அம்மைக்கு காயம் பட்டுச்சு
தெரியாத உன் போற நடி. நீனு உன் பொண்டாட்டிய நல்ல அடிபடி போட்டே இல்ல.
அது வந்து சும்மா.
நீ உன் பொண்டாட்டியை விட்டு கொடுப்பியா? விட்டு கொடுக்க மாட்டேன்.
வந்துட்டாளா? அதானே கேட்டேன், இவ்வளவு நேரம் வரலையேன்னு நினைச்சேன். வந்தோடனே பஞ்சாயத்து பேசுறதுக்கு வந்துருவா, நியாயம் பேசுறதுக்கு.
உனக்கு உன் பொண்டாட்டி மட்டும் தான் பெருசு, நாங்கெல்லாம் எதுக்கு?
நீ ஒழுங்கா நடந்துக்கிட்டா உங்க அண்ணங்கார தங்கச்சியை தூக்கி வைப்பாரு. நீ பண்ணுத அட்டகாசம் தான் தாங்க முடியலையே.
நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் குஸ்தி போட்டு அடிபுடி போட்டு கடைசியில அம்மைக்கு மண்டையை உடைக்க அளவுக்கு வந்தாச்சு.
தங்கச்சி, இதெல்லாம் எப்படி நடந்துன்னு எனக்கு தெரியாது. நாங்க ரெண்டு பேரும் சும்மா விளையாட்டுக்கு சண்டை போட்டோம்.
பரவாயில்லையே, எங்க தொப்பி தலையே, தர்பூசணி மண்டையே, எங்க மாமா தான் என்னை விட்டு கொடுக்காம பேசுறாரு. புருஷன் பொண்டாட்டினா இப்படிதான் இருக்கணும். உள்ளுக்குள்ள அடித்தடி போட்டுக்கிட்டாலும் வெளியில யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்க கூடாது.
இப்படி உன் பொண்டாட்டிய தலையில தூக்கி வச்சு ஆடு ஆடுன்னு ஆடு. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் பாரு, உன் மண்டையை பியாத்து எடுக்க போறா. இப்ப இதுக்கு பதில சொல்லு. இந்த இடிகல்ல தூக்கி தூக்கி வீசி இருக்கா அம்மைக்கு மண்டையை உடைக்கணும்னு.
இல்ல தங்கச்சி, சும்மா எதேச்சியாட்டு தூக்கி எறிஞ்சா அது அம்மா மேல தெரியாம விழுந்திருக்கும் போல இருக்கு.
போதும் உன் பொண்டாட்டி புராணம். அவ வியானுக்குன்னே அம்மையை கொல்லதுக்குன்னே தானே எரிஞ்சிருக்கா. ஒரேடிய ஒளிஞ்சு போட்டு மாமியார் இருந்தா தானே பிரச்சனை அப்படின்னு மாமியாரை கொல்லலாம்னு நினைச்சிருப்பா.
அடியே ஜஸ்ட் மிஸ், இந்த கேள்வி வந்து உடல சாடிட்டா. நீ மட்டும் வந்திருப்பேன்னு நினைச்சுக்கோ, உன் மண்டையை பேத்திருப்பேன்.
நீலாம்பரி, இதாண்டி சரியான சமயம். ஒரு பிளான் இல்லைன்னா இன்னொரு பிளான போட்டு சக்சஸ் பண்ணிரு. இந்த பாருனே, இந்த சின்ன இடிகல்லு லேசா பட்டனை எப்படி ரத்த குப்பு குப்புன்னு சாடுது பத்தியா? கொஞ்சம் நல்ல ஸ்பீடா பட்டிருந்துன்னு வச்சுக்கியா மண்டை ரெண்டா பொளந்திருக்கும். ஏமா கல்லு கணக்கு நின்னுட்டு இருக்க, சொல்லு எடுத்து. அப்பா என்னால வாயே பேச முடியலப்பா. பாத்தியானே, அம்மைக்கு வாயை கூட திறக்க முடியல. இந்த லட்சணத்துல ஆக்கி போட்டிருக்கா உன் பொண்டாட்டி. தயவு செய்து நல்லா இருப்ப, ஏதாவது ஒரு முடிவை எடு. அதுக்குள்ள சமயம் வந்தாச்சு.
என்ன முடிவு?
இந்த பாரு, உன் பொண்டாட்டி இந்த வீட்டை விட்டு விரட்டு.
தங்கச்சி.
ரெண்டாவது உன் மாமியார் ஊரு, அதான் இந்த ஊரை விட்டு பண்ட பாத்திரத்தெல்லாம் தூக்கிக்கிட்டு மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு நம்ம ஊருக்கு போவோம் வா.
தங்கச்சி,
கிளம்பு. இதுல ஒண்ணு குறைச்சல் இல்ல.
அடியே இப்ப பேசுடி, இப்ப பேசு. ஆளு எய்தாப்புல இல்லனா என்ன வேணாலும் வாய்க்கு வந்தபடி பேசுவியாக்கோ. இப்ப பேசுடி, இப்ப பேசு.
மணி சும்மா இருமா, நல்லா இருப்ப. போமா, போய் ரெஸ்ட் எடுமா போ. மாமா உனக்கு ஜூஸ் கீசு போட்டு தரவா?
யோ ஜூஸா? ஒண்ணு ஜூஸ் ஆக்கி போடுவேன். பேசாம நான் பேசி முடிக்க வரைக்கும் வாயை திறந்தேரு, வாயில குத்துவேன்.
தங்கச்சி சொன்னா கேளு, நீ போய் ரெஸ்ட் எடா. நான் உனக்கு காப்பி கீப்பி என்ன போட்டு தரவா? போமா போ, அம்மையை கூட்டிட்டு போயா.
இத உன் பொண்டாட்டி போய் சொல்லு, என்கிட்ட சொல்லாத. நான் எதுக்கு இங்க இருந்து போகணும்? நான் இங்க தான் நிப்பேன்.
ஓரலுக்கு ஒரு பக்கம் இடிதான், எனக்கு ரெண்டு பக்கமும் இடிதான். எவ்வா
என் புருஷன்ட்ட என்ன சொன்ன? என்னைய வீட்டை விட்டு விரட்டி விடணும்னா அடியே, என் புருஷன் வீட்ல இருந்து என்ன விரட்டி விடுறதுக்கு நீ யாருடி? என் புருஷனை என்ன விட்டு பிரிச்சு உங்க ஊருக்கு கூட்டிட்டு போன நினைக்கிய? நீ எல்லாம் ஒரு மனுஷியாடி? நீ எல்லாம் ஒரு தங்கச்சியா? இந்த பாரு, புருஷன் பொண்டாட்டி சண்டைக்குள்ள பூந்து ரெண்டு பேரையும் பிரிச்சு விடணும்னு நினைக்க பாரு. நீ எல்லாம் பொம்பளையாடி? அதெல்லாம் விடு. உன் பக்கத்துல நிக்கிது உங்க அம்மா தானே? உன்னை 10 மாசம் பெத்தவ தானே?
ஆமா, இதுல என்ன சந்தேகம்?
நான் ஏதோ தெரியாதனமா கல்லு தூக்கி எறிஞ்சேன். ஊடல வந்து உங்க அம்மா சாடிட்டாவோ, ரத்தம் குபு குபுன்னு சாடிட்டு இருக்கு. நீ அவங்கள ஆஸ்பத்திரி கூட்டு போறதுக்கு இல்லாம இங்க நின்னு நியாயம் பேசி, வெட்டி நியாயம் பேசி எங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு விடுறதுக்கு நிக்க.
ஆமா, நான் இத பத்தி யோசிக்கவே இல்லையே. எடி, நான் இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு நின்னுட்டு இருக்கேன், ஒரு ஆஸ்பத்திரி கூட்டு போனேன்னு உனக்கு நினப்பு இருக்காட்டி? என்ன நிக்க விட்டுட்டு இப்படி வீணா வெட்டியா கிடந்து சண்டை போட்டு கிடக்க. நீ எல்லாம் புள்ளையாட்டி. நீனு சேர்ந்துட்டியா? உன் மருமகோட சேர்ந்துட்டியா? சேரு, எல்லாரும் ஒன்னா கூடுங்க. உனக்கு என்ன கண்டா இப்படிதான் இருக்கும். உனக்கெல்லாம் இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். கல்ல தூக்கி போட்டல்ல, அவகிட்ட சண்டைக்கு போவதுக்கு இல்லாம என்கிட்ட சண்டைக்கு வரியா? நீ ஆஸ்பத்திரிக்கு போனாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரிதான், நான் போறேன். இப்போ உனக்கு நிம்மதி தானே? என்னையும் எங்க அம்மையும் பிரிச்சுட்டேல்ல.
யாரா இவ என்கிட்டயே சண்டைக்கு வரா?
அடியே, என்னையும் எங்க அம்மையும் பிரிச்சுட்டேல்ல, உனக்கு இருக்குட்டி ஒரு நாள். அடியே, இன்னும் 24 மணி நேரத்துக்குள்ள எங்க அம்மையவே உனக்கு எதிரா திருப்பி விட்டு, உன்னை இந்த வீட்டை விட்டு ஓட விட்டு, எங்க அம்மா வீட்டுக்கு நானே போறேன் போறேன், நீனே ஓடணும் டி. அந்த மாதிரி ஆப்பு வைக்கல என் பேர் நீலாம்பரி இல்ல. Wait and see.
பொட்டி யாரவக்காடு, இந்த ராதிகா கிட்ட உன் தில்லாலங்கடி வேலையெல்லாம் செல்லுபடியாகாது. பாத்துருவோம் டி, அதையும் பாத்துருவோமே. அடியே, நான் செல்ல தைக்கு மொவா ராதிகா.